இன்றைக்கி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது தமிழனின் தாய்மடியான கீழடியை பற்றி தான் கீழடி ஆதிர்ஷனூர் கொடுமணலில் பல இடங்கள் அகலாயம் நடந்தாலும் கீழடியில் ஒரு நாலடி கீழே தோணுதுக்கே பக்கத்து இருந்து டெல்லி வரைக்கும் ஆடி போய் கொஞ்சிருக்காங்க அதற்கு காரணம் அங்கே கிடைச்ச பொருட்களும் தமிழனோட நாகரிகமான வாழ்க்கை முறையும் தமிழனோட தொன்மையும் வெளியே தெரிஞ்சிருமோன்னு பயப்படுறாங்க இதன் காரணமாகவே அந்த அகல ஆராய்ச்சியோட தலைவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சப்மிட் பண்ண தொண்ணூறு பக்கம் அறிக்கையை வந்து மத்திய அரசு இன்னும் கிடப்பில போட்டிருக்கு மிக பழம்பெரும் நாகரீகம் சொல்லப்படுற இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அதாவது ஹராப்பா மொகஞ்சாதாரம் மாதிரி அதையே எங்கே நம்ம மிஞ்சிடுவோமோ அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க மதுரையிலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் கீழடி இது வந்து சிவகங்கை மாவட்டத்தோட சேரக்கூடியது இந்த அகழ்வாராய்ச்சி நிலமான கீழடி சுமார் நூத்தி பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது இது வந்து ஏஏசி அதாவது ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்ற தொல்லியல் துறை வசம் உள்ளது இந்த டீமோட லீடு தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா தோண்டி ஆராய்ச்சி பண்ணி ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணிருக்காரு பட் அது அவங்க என்ன ஏதுன்னு கூட பார்க்காம கிடப்பில் போட்டிருக்காங்க கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் கீழடி மட்டுமே இல்லாமல் ஆதிச்சநல்லூர் கொடுமலில் நிறைய அடங்களை தோண்டியிருக்காங்க பட் அங்கே என்னென்னா மக்கள் சிவிலைசேஷன் இல்லாமல் வந்துட்டு வெறும் இடுகாடுகளாக இருந்திருக்கு அதாவது மக்கள் இறந்தால் புதைக்கிற சுடுகாடாக மட்டுமே இருந்திருக்கு அங்கே தான் நமக்கு நிறைய முதும கீழடியில் நமக்கு கிடைச்ச தொல்லியல் எச்சங்களை டேட்டிங்க்கு உட்படுத்தப்பட்ட போது அதோட ஆண்டு வந்துட்டு கிமு ஆறுநூத்தி ஐம்பதுன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பிசி சிக்ஸ் ஃபிஃப்டி நம்ம எல்லாரும் சோஷியல் புக்கில் படித்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் தான் இருக்கிறதுலேயே பலச ஹராப்பா மோகஞ்சாதான் நிறையா படிச்சிருக்கோம் பட் ஆஃப்டர் த கீட் எக்ஸ்கவேஷன் வைகை கரை நாகரிகம் தான் வந்துட்டு இருக்கிறதுலேயே பழமையும் தொன்மையும் வாய்ந்ததாக இருக்குன்னு கார்பன் டேட்டிங்கும் அறிஞர்களும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க மதுரை கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் அதாவது வேள்பாரி ரைட்டர் அவர் என்ன சொல்றாருனா அங்கே கிடைச்ச வந்துட்டு ஓடுகளில் வந்துட்டு அதாவது பானை ஓடுகளில் வந்துட்டு தமிழ் எழுத்துக்கள் தமிழி எழுத்துக்கள் புராகிருதம் முன்னாடி இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்த தமிழ் எழுத்துக்கள் பிழையோடு எழுதப்பட்டிருக்கு நம்மளை மாதிரி ஆட்கள் வந்துட்டு எழுத படிக்க கற்றுருக்காங்க எழுதல வந்துட்டு எழுத்துப்பிழை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு அது மட்டும் அல்லாது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையின் கீழ் தோண்டப்பட்ட குழிகளில் வந்துட்டு ஒரு கட்டட அமைப்பு இருக்குது அதாவது சிவிலைசேஷன் இருக்குது டபுள் இண்டெக்ஸ் ஃபர்னாஸ் சொல்கிறாங்க அதாவது ரெண்டு கட்டமைப்பு உள்ள அடுப்பு அடுப்பு சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு இரும்பை உருக்கி ஊத்துறதுக்கான ஒரு இண்டஸ்ட்ரியாக எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க இது போக சுட்ட செங்கல்ல வந்துட்டு ஒரு நாயோட கால் தடம் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காரு செங்கலை சுட்டு அடுக்கி வச்சிருக்கும் போது அதில் நாய் ஒரு காலை வச்சுருக்கு அப்படியே வச்சு வீடு கட்டியிருக்காங்கன்னு அதையும் வந்துட்டு அவர் அந்த இன்டர்வியூவில் பதிவு பண்ணியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் இந்த தொழில் லட்சங்களை கிடைச்ச பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பானை ஓடுகள் உடஞ்ச ஓடுகள் ஒரு முழு பானை ஈமத்தாளிகள் கற்கோடாவில் முதற்கொண்டு கிடச்சதா சொல்கிறாங்க கற்கோடாவில் வந்துட்டு யாராவது வழிபாடா வச்சு கும்பிட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த கொடின்னு தமிழன சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டுன்றதை இப்போ நான் உணர்றேன் நீங்க உணர்றீங்களான்னு எனக்கு தெரியல இது தமிழ் மக்களான நமக்கு புரிதவெல்லியோ தமிழ் எங்கேயுமே தலை கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இது ஒரு தலைவெளியாக தான் இருக்கு அதன் காரணமாகவே வந்துட்டு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு கவுஹாத்திக்கு வந்துட்டு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க இது அவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது ஒரு வரலாற்றை இந்தியன் சிவிலைசேஷன் வரலாற்றையே மாற்றி எழுதக்கூடிய ஒரு அகழ்வாராய்ச்சி யோசிச்சு பாருங்கள் கூகுள் மது கொண்ட சோஷியல் புக் வரைக்கும் இண்டஸ் இண்டஸ்ட்ரலி சிவிலேஷன் தான் பழசு அப்படின்னு நம்மலாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ இல்லை அது தப்பு தான் உலகத்துலேயே வந்துட்டு முதன் முதல்ல பேசின மொழியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அதுக்கான சான்றுகள் இருக்குன்னு சொல்லும்போது அவனுக்கு அடிவாய் கலக்க தான் செய்யும் நம்ம ஆல்ரெடி ஹிந்தி தெரியாத போடான்னு சொல்லி ஹிந்தி திணிப்புக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கோம் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்படி ஒரு வேலையை பண்ணுறாங்களான்னு நமக்கு வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது